Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் தர்பூசணி ஏற்கனவே அறுவடை பண்ணியிருக்கோம். திரும்ப ஒன்று ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், தொடமாட்டேன் என்னையெல்லாம். ஏன்னா போன தடவை தொட்டு தான் சரியாக பழுக்காமல் உரக்காய், உரக்காய் இல்லை, ஓரளவு சிவப்பாயிட்டு ஆனாலும் கையோடு வந்துச்சு. ஸோ இந்த தடவை படுக்க போட்டுட்டேன். இவளுக்கு வந்து வரியே இல்லை பார்த்தீங்களா? வரி இல்லாமல் வலுவலுன்னு இருக்கக்கூடிய ஒரு தர்பூசணி. நான் இப்படி இப்படி இருக்கிறனால தான் கூகுளும் குழம்பிடுச்சு. என்ன சொல்லிடுச்சு கூகுள் வந்து பிட்டர் காடுன்னுச்சு, அப்புறம் சொரக்கான்னுச்சு. அதுவே பாவம் குழம்பிடுச்சு. இன்னும் ஒன்று காமிக்க போகிறேன். இங்கே பாருங்க, தெரியுதா? பார்த்தீங்களா வரியை பார்த்தீங்களா? ஸோ இந்த விலைக்கு காசு போட்டு வாங்கவே இல்லைங்க. எல்லா தொட்டிலையும் முளைச்சிச்சு. நான் ஒவ்வொரு தொட்டிலையும் ஒரு செடியை மட்டும் வச்சுட்டு மிச்சதெல்லாம் பிடுங்கி விட்டுட்டேன். நல்ல வேளை இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று வச்சது எவ்வளோ நல்லதாக இருக்குது. இது வரி இல்லாத தர்பூசணி, அது வரியோடு இருக்கிற தர்பூசணி. எப்படி பாருங்க, இரண்டு வகை நமக்கு வந்திருக்கு. நல்லா காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து கிளியராக எங்களுக்கு காமிக்க மாட்டேங்கிறீங்க, புதுசு புதுசாக நிறைய பிளான்ட் வச்சுருக்கீங்க, ஆனால் உங்களை நீங்கள் எங்களுக்கு சரியாகவே காமிக்க மாட்டேங்கிறீங்கன்னு ஒரே கம்ப்ளைண்ட்டு. அப்புறம் ஒரு சில பேர் வந்து ரொம்ப ரொட்டேட் பண்ணாதீங்க, ஒரே இடத்துல காமிங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் எல்லா பக்கமும் ரொட்டேட் பண்ணல. நான் என்ன நினைப்பேன்னா, பசுமையாக கம்ப்ளீட்டாக எல்லா பக்கமும் ஒரு ரவுண்டு பார்த்துக்கட்டுமே மக்கள் அப்படின்னு நினைக்கிறது. பட் அதுலேயும் நிறைய பேர் இரிட்டேட் ஆகுறாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி ரொம்ப கம்மியான இடத்த மட்டும் காமிச்சிருக்கேன். ஓரளவு உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.